தேசிய அளவில் நடைபெற்ற Robotica 24 போட்டியில் செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் சாதனை. ஜனவரி மாதம் 5/1/2024 மற்றும் 6/1/2024 ஆகிய தேதிகளில் வேலூர் மாவட்டம் விஐடி பல்கலைக்கழகத்தில் தேசிய அளவில் நடைபெற்ற 5th National Level Robotics 24 போட்டியில் அதியமான் கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளியில் படிக்கும் 6 முதல் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளனர். இப்போட்டிகளில் மொத்தம் 10ற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். லவனிஷ், தரன் ரக்ஷன், மிதுன் ஆகிய மாணவர்கள் முதலிடத்திலும், ஸ்ரீ ஹரி, ராகுல், ஹரிஸ் ஸ்ரீ, தனுஜா, இளங்கோ ஆகிய மாணவர்கள் இரண்டாம் இடத்திலும், ராகுல், மிதுன், சாய் ஆதித்யா, மோனிஸ் ராஜ் ஆகிய மாணவர்கள் மூன்றாம் இடத்திலும் வெற்றி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இம்மாணவர்கள் செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு செந்தில் கந்தசுவாமி, துணைத் தலைவர் திருமதி மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் திரு தனசேகர் மற்றும் தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர் ஆகியோர் வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டி தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பள்ளி நிர்வாக அலுவலர் ஜே கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சீனிவாசன் மற்றும் முதல்வர் செந்தில் முருகன், துணை முதல்வர் ராஜ்குமார், கல்வி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஆசிரியர்கள் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர்.
ரொபாட்டிக் காம்படிஷன் இந்த வருஷம் முதல் முதலாக இங்கே தொடங்கியிருக்கோம் அதியமான் கோட்டையில். இது ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து மிகவும் பயனுள்ள ஒரு இது. இந்த இதில் வந்து நம்ம வெள்ளூரில் நடந்த விஐடியில் நடந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்டு முதல் ஃபஸ்ட் ப்ரைஸ் 3 பேர், செகண்ட் ப்ரைஸ் 4 பேர் நேஷ்னல் லெவலில் வெற்றி பெற்றிருக்காங்க. நம்ம பள்ளியை பொறுத்த வரைக்கும் எல்லா இதுலேயுமே படிப்பு, ஒழுக்கம், விளையாட்டு எல்லாத்துலேயுமே இப்போ முதல் நம்ம ஸ்டேட் லெவலில் வந்துகிட்டு இருந்தோம், அப்புறம் மாநில லெவலில் வந்துட்டு இருந்தோம், இப்போ நேஷ்னல் லெவலில் வந்துட்டு இருக்கோம், அப்புறம் வேர்ல்டு லெவல்லையும் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கிறோம் இப்போது. அதனால் எல்லா விதத்துலையுமே நம்ம சிறந்து விளங்கிட்டு இருக்கிறோம். மேலும் மேலும் நம்ம பள்ளி வந்து இன்னும் வளர்த்ததுக்கு எங்களால் முயற்சியை தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.